வணக்கம். முருகையா கோமகன், குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். நிஜமான நல்லிணக்கமே நிலையான நல்லாட்சி. இலங்கை தீவில் நடைபெற்று முடிந்துள்ள ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் முடிவானது மரபு கடந்த ஒரு ஆட்சிக்கு வித்திட்டுள்ளது. இது ஒட்டுமொத்த இலங்கை வாழ் மக்களினதும் துணிகரமான தீர்மானமாகும். இந்த வகையில் ஊழலற்ற ஒரு தேசத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்துகின்ற முகவரியோடு நாட்டின் ஆட்சி பொறுப்பை கையேற்றிருக்கின்ற கௌரவ ஜனாதிபதியாகிய தங்களுக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்து வரவேற்றுக் கொள்கின்றோம். மக்கள் அதிகாரத்தின் ஊடாக ஆணை பெற்று அரச தலைவராக பதவியேற்றிருக்கின்ற தங்களுக்கு சமூக பொருளாதார ரீதியில் சிதைவடைந்துள்ள இந்நாட்டை துரிதமாக சீரமைக்கும் தலையாய கடமை பொறுப்பு இருப்பதை தாங்கள் நன்கறிவீர்கள். இந்த நாடு இந்நிலையை சந்திப்பதற்கு அடிப்படை காரணமாக அமைவது நாட்டின் புரையோடி போயிருக்கின்ற இன பிரச்சனையும் அதனுடன் அதனுடனான யுத்தமும் தான். இதற்கான காரண காரியங்களை கண்டறிந்து நாட்டின் இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் பட்சத்தில் இந்த நாட்டின் மீதான இதர தலையீடுகளை இல்லாது செய்து தேசத்தை அபிவிருத்தி நோக்கி கட்டியெழுப்ப முடியும். ஆகவே காலத்தின் தேவையும் கூட. அந்த வகையில் பல்லின கலாச்சார பண்பாடுகளை கொண்ட தமிழ் மக்கள் வாழ்கின்ற இந்த நாட்டில் நாட்டில் ஒரு பூர்வீக இனமான தமிழ் மக்கள் தமது தாய் நிலத்தில் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பது தாங்கள் அறிந்தது. ஆண்டாண்டு காலங்களாக அதிகார கதிரையேறும் எந்த ஒரு அரச தலைவரும் தமிழ் மக்கள் தமது நியாயமான வாழ்வுரிமைகளை முழுமையாக அனுபவிப்பதற்கு வழிவகுத்ததில்லை. மாறாக எமது கோரிக்கைகளை பிரிவினைவாதமாகவும் பயங்கரவாதமாகவும் சித்தரித்து சகோதர சிங்கள மக்கள் மத்தியில் இன வெறுப்பினை தோற்றுவித்ததுடன் அதிகார பலம் கொண்டு தமிழர்களை அடக்கி ஒடுக்கி ஆட்சி புரிந்து தத்தமது சுயலாப அனு சுயலாபத்தை அனுபவித்து கொண்டதையே இதுநாள் வரலாக வரலாறாக இருந்து வருகின்றது. இதனால்தான் ஒட்டுமொத்த நாடும் அழிவு பாதைக்கு அமிழ்ந்து போனது. எனினும் தமிழ் மக்கள் மீள் நிரப்ப முடியாத பல்வேறு பேரழிவுகளுக்கு ஆளாகியுள்ளார்கள். இன்று நாள் வரை அடையாளப்படுத்தப்பட்டு நிற்கிறார்கள். எனவே மாற்றத்தின் ஊடாக நாட்டை முன்னேற்றும் ஒரு கதாநாயகனாக ஆட்சி பொறுப்பேற்றிருக்கும் ஜனாதிபதியாகிய தாங்கள் தமிழ் மக்களது பிரச்சனைகளை ஆராய்ந்து நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வுக்கு வழிவகுப்பீர்கள் என்ற நம்பிக்கை கொள்கின்றோம். அதன் அடிப்படையில் தமக்கென நிலம், மொழி, கலாச்சாரம், பண்பாடு எனும் தனித்துவ அடையாளங்களுடன் கூடி ஒரு பூர்வீக இன மக்கள் என்ற வகையில் தமிழ் மக்கள் தமது தாயக பிரதேசத்தில் தன் அடையாளங்களுடன் சுதந்திரமாகவும் சமத்துவமாகவும் வாழக்கூடிய ஏதே சூழலை உறுதிப்படுத்த வேண்டும். தனி மனித உரிமைகளை தடுக்கின்ற வகையில் செறிவூட்டப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற கொடூரமான பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக அகற்றப்பட வேண்டும். தமிழ் சமூகத்தின் பெயரில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறை வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் ஏதேனும் ஒரு பொறிமுறைக்கூடாக கால தாமதமின்றி விடுதலை செய்யப்பட வேண்டும். தமிழ் மக்கள் திணிக்கப்பட்ட தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்ட போரின் பங்காளிகளாக இருந்து புனர்வாழ்வு என்ற பெயரில் விடுதலை செய்யப்பட்ட போராளிகள் உட்பட சிறைகளில் இருந்து விடுதலையான தமிழ் அரசியல் கைதிகளின் வாழ்வாதாரம், அவர்களின் உடல் உள மேம்பாடுகள் தொடர்பில் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். போரின் பெயரில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளின் கதி அறியாது பல வருடங்களாக தெருப்போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற தாய்மார்களின் கண்ணீருக்கு காலம் தாழ்த்தாது நியாயமான நிரந்தர தீர்வை தர வேண்டும். போரின் பெயரில் உயிர் நீத்த உறவுகளை நினைவேந்துகின்ற அடிப்படையில் மனிதநேய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதனூடாக மனப்பா மனக்காயங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்ற மக்களை உள ரீதியாக ஆற்றுப்படுத்த முடியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தேசிய பாதுகாப்பு என்ற பெயரில் தமிழர் வாழ் பிரதேசங்களில் மாத்திரம் அளவுக்கு அதிகமாக குவிக்கப்பட்டுள்ள இராணுவ படைகளின் எண்ணிக்கை தொடர்பில் மக்களுக்கு எழுந்துள்ள அச்ச நிலை போக்குவது அவசியமானது. தொல்பொருள் திணைக்களத்தின் ஊடாகவும் ஏனைய அரச திணைக்களங்கள் ஊடாகவும் தமிழ் மக்களின் இனச்செறிவை குறைத்து செல் செய்கின்ற வகையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காணி அபகரிப்பு மற்றும் தமிழர் பிரதேசங்களின் பெயர்களை சிங்கள பெயர்களில் மாற்றுகின்ற சூட்சும செயற்பாடுகள் கைவிடப்பட வேண்டும். இது போன்ற நிஜ மாற்றங்களால் மாத்திரமே இலங்கையில் இன ஒற்றுமையை ஏற்படுத்த முடியும் என்பதனையும், அதுவே இந்நாட்டை மதிக்கத்தக்க முன்னேற்றத்துக்கு இட்டுச் செல்லும் என்பதனை ஒரு சிவில் சமூக அமைப்பாக நினைவுபடுத்த கடமைப்படுகின்றோம். நன்றி.